தேசிய அதிவிரைவு ரயில் கழகத்திலிருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன என்பதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் ஒன்றிய அரசின் கீழ் இயங்கும் தேசிய அதிவிரைவு ரயில் கழகத்தில் டெக்னீஷியன் உள்ளிட்ட 64 இடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் technician, S&T, junior engineer, assistant manager, assistant manager planning, civil assistant manager, human resource, junior manager civil, junior manager electrical என் பல காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணியிடங்களுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் அந்தந்த பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளமாக 35,000 முதல் அதிகபட்ச சம்பளமாக 1,40,000 வரை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த பணிகளுக்கு கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் 400. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி பெண்களுக்கு கட்டணம் கிடையாது. சிபிடி தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மூலம் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த காலி பணியிடங்களை பற்றின முழு விவரங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்டான www.nhsrcl.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறாங்க.